வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தின் kiran பிரதேச செயலக பிரிவில் கடந்த சில நாட்களாக பெய்து வந்த அடைமழை காரணமாக குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதனால் இப்பகுதியில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்வு பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அவசர தேவைகளுக்காக நகர்ப்புறங்களை நாட வேண்டியுள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். அத்துடன் அரசாங்கத்தின் படகு சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போதிலும் ஆபத்தான வீதிகளில் பயணம் செய்வது சிரமமாக இருப்பதனை காணக்கூடியதாகவும் உள்ளது. இருப்பினும் கடந்த 2 நாட்களுக்கு முன் இப்பகுதியில் ஒருவர் நகர்ப்புறங்களுக்கு சென்று வீடு திரும்பும் போது வெள்ளத்தினால் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளார். kiran பிரதேச மக்களுக்கு இராணுவத்தினர் மனிதாபிமான உதவிகளை முன்னெடுத்து வருகின்ற போதிலும் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பல இன்னல்களை சந்தித்து வருவதாகவும் தெரிவித்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்டவர்கள் கூடிய விரைவில் தீர்வினை வழங்குமாறு kiran பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
ஒன்று ரெண்டுல மூணு போட் சர்வீஸ். இண்டையும் கூட இப்போ பார்த்தா கொஞ்சம் கூடயே டக்குன்னு ரிஸ்க் எடுத்து போகிறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் அதில் பார்த்து போகலாம், மூணு போட் சர்வீஸ் ஓட்டிக்கிறோம்.
அதில் எங்களுக்கு தொழிலுக்கு போகிற வர எல்லாம் பிரச்சனை. இந்த பாலம் செஞ்சது நல்லா இருக்கும். இரவில் இந்த இதால் போக்குவரத்து வேணும், எது வருத்தம் சொன்னால் ஆபத்துக்கு வந்துக்கல. இது எல்லாம் பாதைகள் போட்டுகள் எதுவும் இரவையிலையும் வேலையாது. பகலையில் சில நேரம் vellam மாட்டா போட்டு போட்டு தராங்க, மிக்க நேரம் போட்டு தர மாட்டாங்க. இந்த பாலம் எல்லாத்துக்கும் பாலத்தை செஞ்சு வந்தால் தான் எங்களுக்கு மிச்சம் பெரிய உதவியாக இருக்கும். உயிரை பணயம் வச்சு போய் வாரோம். இதை பார்த்து எங்களுக்கு செஞ்சாங்க, இது மிச்சம் உதவியாக இருக்கும்.
சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து பார்த்துக்கிட்டு செய்யுங்க. இது பெரிய கஷ்டமாக இருக்குது. படிக்க போகிற கஷ்டப்பட போகிற எல்லாத்துக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து உதவி செய்யணும்.